PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக நடிகை நமீதா அவர்கள் கூறியுள்ளார்கள். கேப்டன் விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே அவர் படத்தில் நான் கமிட் ஆன உடனே எனக்கு தமிழ் கரெக்டாக தெரியாது. ஒரு டேக் இது பண்ணனாலே ஒரு நாளைக்கு முன்னக்கூட்டியே எனக்கு கொடுத்துருவாங்க. அதில் பேப்பரில் எழுதி கொடுத்துருவாங்க. நான் அதை ரீட் பண்ணி ரீட் பண்ணி தான் அடுத்த ஷாட்டுக்கு போவேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எனக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த கதை வந்து ஃபஸ்ட்டு ஏற்கனவே டப்பிங் தான், அந்த தெலுங்கில் எடுத்த படத்தை தான் அப்படியே எடுத்தாங்க. இருந்தாலும் அந்த திரைப்படத்தில் நான் நடிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எனக்கு சில விஷயத்தை பொறுத்த வரைக்குமே விஜயகாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுப்பாரு. அதை மாதிரி சாப்பாடு இவங்களுக்கு ஒன்று, பெரிய ஆர்டிஸ்ட் ஒன்று அப்படி கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி பண்ணி கொடுப்பாரு. அவர்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். என்னை தமிழில் அறிமுகப்படுத்தினாலும் பல விஷயத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தவர் கேப்டன் விஜயகாந்த் சார் தான். அதனால எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அவர் திரைப்படத்தில் நடித்து அந்த எங்கள் அண்ணா திரைப்படம் மிகப்பெரிய ஒரு ஹிட்டாச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, அவருக்கு நான் ஹீரோயினாக நடிக்க போகிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். விஜயகாந்த் சாருக்கு அவர் மிகப்பெரிய ஒரு பீக்கில் இருக்கிற ஒரு ஹீரோ. அந்த ஸ்டார் கூட நமக்கு நடிக்கும் போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவரை பொறுத்த வரைக்குமே எல்லாருக்கூடையும் நல்லா பழகுவார். இந்த இதை நீங்கள் இப்படி பண்ணுங்கள், இந்த இதை இப்படி பண்ணுங்கள். அவருக்கு இங்கிலீஷ் தெரியாட்டாலும் அவர் அந்த விஷயத்தை பேசுகிற விஷயத்தை பார்த்தீங்களா, அந்த தமிழில் அப்படி ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பாரு. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும்போது இந்த விஷயத்தை இப்படி பண்ணுங்கள் மேம், இப்படி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெஸ்பான்ஸு வயசு வித்தியாசம் பார்க்க மாட்டார். நல்லா சக மனிதர்களையும் நல்லா பழகக்கூடிய ஒரு மனிதராக அவர் இருந்தார். இன்னொரு விஷயம் என்னென்னா, அவர்கிட்ட இருந்து நான் ஒரு விஷயம் ரொம்ப கற்றுக்கிட்டேன். இப்படி நிமிர்ந்து உட்காரது தான். அது வரைக்கும் ஸ்டூலில் தான் உட்காந்துருப்பார், நிமிர்ந்து தான், இப்படி சொங்கி மாதிரி உட்கார மாட்டார். அவர்கிட்ட இருந்து நானும் கற்றுக்கிட்டு இப்போ எங்கே போனாலும் நிமிர்ந்து தான் உட்காருவேன். இந்த நிமிர்ந்து நிற்கிற விஷயம் பொறுத்த வரைக்குமே விஜயகாந்த் சார்கிட்ட இருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். இந்த நிமிர்ந்து நிற்பதுனால தான் எனக்கு உடம்புக்கு நல்லா இருக்குது. அவர்கிட்ட கற்றுக்கிட்ட அந்த ஒரு விஷயம் தான். எங்கே இருந்தாலும் ஒரு ஸ்டூலை போட்டு உட்காந்துக்கிடுவார். அப்போ இப்போ பாருங்கள், அப்பவும் அந்த படத்தில் அப்படி தான் இருப்பாராம். அது மாதிரி பழைய படத்தோட ஷூட்டிங் போனாலும் நிமிர்ந்து இப்படி ஸ்டூலை போட்டு உட்காருவாராம். இப்பவும் அதே மாதிரி தான் இருந்தார். அவர்கிட்ட இருந்து தான் நான் நிமிர்ந்து உட்கார விஷயத்தை கற்றுக்கொண்டேன் என்று நமீதா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார். பாருங்கள், எத்தனையோ நடிகைகள் எத்தனையோ நடிகர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி அற்புதமாக கூறியுள்ளார்கள். நடிகை நமீதா கற்றுக்கொண்டது கேப்டன்.